So skate Tamizha sports skating அகாடமிக்கு வந்து நம்மளுடைய சிறப்பு விருந்தினர்களும் வருக வருக வரவேற்று ஒரு ரிப்பன் கட் பண்ணி நல்லா இருக்கு. ரிப்பன் கட் பண்ணியாச்சு. இப்போ
திரு சேகர் அவர்கள் இப்பொழுது குத்துவிளக்கை ஏற்றுகிறார்.
கைத்தட்டல கொடுக்கலாமே, இருக்கிறவங்க நல்லா கிளாப் பண்ணலாமே.
மக்கள் பணியின் பெருமை விளங்குகிறார். மக்கள் பணியை மகேசன்.
அமைத்த பாசமிகு தம்பி புகழேந்தி அவர்களை இந்த நேரத்திலே வாழ்த்து.
ஃபுட்பால் கிரவுண்டு கேட்குறாங்கன்னு சொன்னாங்க. இது மாதிரி எண்ணற்ற விதங்களிலே வந்து இந்த புகழூர் ஸ்டேட் லெவலில் வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து நேஷ்னல் லெவலில் இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து செலக்ட் ஆகிருக்குன்னு சொன்னாங்க. உள்ளபடியே அதை கேட்கவே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். ரொம்ப சின்ன குழந்தை, எல்கேஜி தான் படிக்கிறாங்க, நல்லாவே பேசக்கூட முடியல. இந்த வய இந்த வயசுலேயே இப்படி இருக்கும் பொழுது அவங்களோட எதிர்காலம் மிக சிறப்பாக அமையும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு.
ஆசிரியன் என்கின்ற ஒரே காரணத்தினாலே இந்த இருக்கை எனக்கு கிடைத்திருக்கிறது. அதுவும் அரசு பள்ளி ஆசிரியன் என்கின்ற விதத்திலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
ஸோ அதே மாதிரி எங்களுடைய வெற்றிக்கு பின்னாடி ஒரு
அழகான சொல் அம்மா என்கின்ற சொல். ஆக ஒவ்வொரு வெற்றிக்கு பின்னாலும் ஒரு பெண் இருக்கின்றால், அதிலும் குறிப்பாக அம்மா இருக்கின்றாள். அந்த விதத்திலே அந்த தாய்மார்களுக்கு எனது வணக்கத்தை கூறி இந்த ஸ்கேட் தமிழா நிர்வாகிகள் மென்மேல் வளர வேண்டும்.
குழந்தைகளை உற்சாகப்படுத்தவும்.
ஒரு நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுத்துடலாம். இப்படி ஒரு academy skate Tamizha sports skating academy. So master Pugazhendhi அவர்களுக்கும் இன்னும் சூப்பராக நம்ம குழந்தைகளை உருவாக்குறதுக்கு எங்களுடைய சப்போர்ட் எவ்வளோ தூரம் இருக்குமோ பேரண்டிங் சைட்லேருந்து கண்டிப்பாக அவ்வளோ சப்போர்ட்ஸ் நாங்கள் கொடுத்துக்கிட்டே இருப்போம்.
வந்து கொண்டிருக்கிற எல்லாரும் பாராட்டுகளையும் உற்சாகத்தையும் கேட்டுக்கொள்கிறோம் தாழ்மையுடன்.
சந்தோஷப்படுவாங்க.
புகழ் சார் ஸ்டூடெண்ட் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போவாங்கன்னு கிரவுண்டில் நீங்கள் இப்போ காட்டணும். இது two hundred metre track. Fast fast.
நல்ல ஸ்பீடாக தாங்க எவ்வளோ தூரம் நம்மளுடைய அகாடமி.